Radhe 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 Govinda Radhe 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 Govinda Radhe Govinda Radhe Govinda Brindavana Chanda Brindavana Chanda அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்த அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்த யசோத பாலா யதுகுல திலகா ராதே கோவிந்த யசோத பாலா யதுகுல திலகா ராதே கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த பிருந்தாவன சந்த பிருந்தாவன சந்த அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்த நந்தகுமார நவநீத சோர ராதே கோவிந்த நந்தகுமார நவநீத சோர ராதே கோவிந்த ராதே கோவிந்த பிருந்தாவன சந்த பிருந்தாவன சந்த அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்த புராண புருஷ புண்ணிய ஸ்லோக ராதே கோவிந்த புராண புருஷ புண்ணிய ஸ்லோக ராதே கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த பிருந்தாவன சந்த பிருந்தாவன சந்த அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்த வேணுவிலோலா விஜய கோபால ராதே கோவிந்த வேணுவிலோலா விஜய கோபால ராதே கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த பிருந்தாவன சந்த பிருந்தாவன சந்த அநாதிநாத தீன பந்தோல ராதே கோவிந்த பண்டரிநாத பாண்டுரங்க ராதே கோவிந்த பண்டரிநாத பாண்டுரங்க ராதே கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த பிருந்தாவன சந்த பிருந்தாவன சந்த அநாதிநாத தீன பந்தோ ராதே கோவிந்த ஜெய ஜெய விட்டலா ஹரிஹரி விட்டலா ராதே கோவிந்த ஜெய ஜெய விட்டலா ஹரிஹரி விட்டலா ராதே கோவிந்த ராதே கோவிந்த பிருந்தாவன சந்த அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்த ராதே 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 கோவிந்த ராதே கோவிந்த ராதே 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 கோவிந்த ராதே கோவிந்த பிருந்தாவன சந்த அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்த அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்த ராதே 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 கோவிந்தா ராதே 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 கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா. அது அசங்காது வா கண்ணா, நீயாடாது அசங்காது வா கண்ணா. உன்னாடலில் ஈரேழு புவனமும் அசைந்து அசைந்தாடுதே, எனவே நீ ஆடாது அசங்காது வா கண்ணா. ஆடலை காண உன் ஆடலை காண, ஆடலை காண கண்ணா, உன் ஆடலை காண தில்லை அம்பல திரைவனும், ஆடலை காண தில்லை அம்பல திரைவனும் தன் ஆடலை விட்டு இங்கே கோகுலம் வந்தார். தன் ஆடலை விட்டு இங்கே கோகுலம் வந்தார். ஆதலினால் திரு யாதவனே ஒரு மாமையில் இரகனி மாதவனே, ஆதலினால் சிறு யாதவனே ஒரு மாமையில் இரகனி மாதவனே, நீ ஆடாது அசங்காது வா கண்ணா. சின்னஞ்சிறு பதங்கள் சிலம்பொலி தேடுமே, சின்னஞ்சிறு பதங்கள் சிலம்பொலி தேடுமே, அதை செவிமடுத்த பிறவி மனம் களித்திடுமே. சின்னஞ்சிறு பதங்கள் சிலம்பொலி தேடுமே, அதை செவிமடுத்த பிறவி மனம் களித்திடுமே. பின்னிய ஜடை சற்றே வகை கலைந்திடுமே, பின்னிய ஜடை சற்றே வகை கலைந்திடுமே, மயில் பீலி அசைந்தசைந்து நிலை கலைந்திடுமே, மயில் பீலி அசைந்தசைந்து நிலை கலைந்திடுமே. பன்னிரு கை இறைவன் பன்னிரு கை இறைவன் ஏறுமையில் ஒன்று, பன்னிரு கை இறைவன் ஏறுமையில் ஒன்று, தன் பசுந்தோகை விரித்தாடி பரிசளித்திடுமே. பன்னிரு கை இறைவன் ஏறுமையில் ஒன்று, தன் பசுந்தோகை விரித்தாடி பரிசளித்திடுமே. குழல் பாடி வரும் அழகா, குழலாடி வரும் அழகா, உன்னை காண வரும் அடியார் எவராயினும் கனகமணியசை உனது திருநடனம் கண்பட்டு போனால் மனம் புண்பட்டு போகுமே. குழலாடி வரும் அழகா, உன்னை காண வரும் அடியார் எவராயினும் கனகமணி அசையும் உனது திருநடனம் கண்பட்டு போனால் மனம் புண்பட்டு போகுமே. ஆடாது அசங்காது வா கண்ணா, உன்னாடலில் ஏழேழு புவனமும் அசைந்து அசைந்தாடுதே. எனவே நீ ஆடாது அசங்காது வா கண்ணா.
கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சாசசாத்மஜசானந்தம் கோவிந்தே லோலலோச்சனா. சாசசாத்மஜசானந்தம் கோவிந்தே லோலலோச்சனா. சிஞ்சானமஞ்சு மஞ்சீரம் பிரவிவேச நிவேசனம். சிஞ்சானமஞ்சு மஞ்சீரம் பிரவிவேச நிவேசனம். ராதாவதன விலோகன விகசித விவித விகார விபங்கம் ஜலநிதிமிவ விதுமண்டல தர்ஷன தரளிததுங்கதரங்கம் ஹரிமேகரசம் சிரமபிலட்சித விலாசம் சாததர்ஷ குருஹர்ஷவசம் வத வதனமனங்க விகாசம் ஹரிம் ஏகரசம் சாததர்ஷ ஹாரமமலதரதாரமுரசி தததம் பரிலம்பிய விதூரம் ஸ்புடதரபேண கதம்பகரம் பிதம் இவ யமுனாஜல பூரம். சாத ஹரிம் ஏகரசம் சாததர்ஷ சியாமள மிருதுளகலே பரமண்டலம் அதிகத கௌரது கூலம் நீள நளினமிவ பீதபராக படலமர வலயித மூலம் சார் ஹரிம் ஏகரசம் சாததர்ஷ தரள திரிகஞ்சல சலன மனோகர வதன ஜனித ரதிராகம் ஸ்புடகமலோதர கேலித கஞ்சன யுகமிவ சரதி தடாகம். ஹரிம் ஏகரசம் சாததர்ஷ வதன கமல பரிசீலன மிலித மிகிர சமகுண்டல சோபம் ஸ்மிதருச்சிருசிர சமுல்லசிதாதர பல்லவ கிருதிரதிலோபம். ஹரிம் ஏகரசம் சாததர்ஷ சசிகிரண சூரிதோதர ஜலதர சுந்தர குசும சுகேசம் திமிரோதித விதுமண்டல நிர்மல மலய மலயஜ திலக நிவேசம் ஹரிம் ஏகரசம் சாததர்ஷ விபுல புலகபர தந்துரி ரதி கேலி கலாபிரதீரம் மணிகன கிரண சமூக சமுஜ்வல பூஷண சுபகசரீரம் ஹரிம் ஏகரசம் சாததர்ஷ ஸ்ரீஜயதேவ பணித விபவ திகுணீகிருத பூஷண பாரம் பிரணமதி ஹிருதி வினிதாய கரீம் ருஷிரம் சுக்ருதோதய சாரம் ஹரிம் ஏ கரசம் சிரமபிலட்சித விலாசம் சாததர்ஷ குரு ஹர்ஷவசம் வத வதனமனங்க விலாசம் ஹரிம் ஏகரசம் சாததர்ஷ. அதிக்ரிம்யா பாங்கம் ஸ்ரவணபத பர்ஷன் பர்யந்த கமன பிரயாசேன இவ ஹர்ஷணோகோ தரளதர பாபம் கமிதயோகோ இதானீம் ராதேயாக பிரியதம சமாலோக சமயே பபாத ஸ்வேதாம்பு பிரசர இவ ஹர்ஷாக்ருநிகரகா பஜந்தியாக பஜந்தியாக தல்பாந்தம் கிருதகபட கண்டூரி விகித ஸ்மிதேயாதே கேகாது பகிரவிகிதாளி பரிஜனி பிரியாஷ்யம் பஷ்யந்தகா சமரசர சமாகூத சுபகம் சலஜ்ஜா லஜ்ஜாபி வேகமதிவ தூரம் மிருகதிர்ஷாக ஜெயஸ்ரீ விந்திய விந்தியஸ்தைஹி மகிதைவ மந்தார குசுமைஹி ஸ்வயம் சிந்தூரேண தீபரண முதா முத்ரித இவ புஜாபீடகிருதா கிரீடாகத குவளையா பீடகரிணகா பிரகீர் பிரகீர்ணாஸ்ருத்பிந்துர்கு ஜெயதி புஜதண்டோ முரச்சிதாக. இதி ஸ்ரீகீதகோவிந்தே ஸ்ருங்காரமகாகாவ்யே ஸ்ரீகிருஷ்ணதாச தேவதா ஜெயதேவ கிருப கவிகிருதௌ சானந்த கோவிந்தோ நாம ஏகாதச சர்க்ககா.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
நாராயண தீர்த்த சத்குரு மகாராஜ் கி ஜெய். சித்தி விநாயக மூர்த்தி கி ஜெய். ஹிமகிரிதனயா பத்யம் ஹேமாஜலசாப சமுதிதம் தேஜாக கிமபி மகத்தமமாத்யம் ஸ்மர்தவ்யம் விக்னதிமிரஹரணாய. गिरिराजसुधा सूनुः गिरिराज वराणः परिबन्ध्य गणत्वं हि परिबन्ध्य वन गणत्वं हि सुरसेव्यो विराजते सुरसेव्यो विराजते। जय जय स्वामिन् जय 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 स्वामिन् जय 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 स्वामिन् जय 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 हितवैरी वक्रप्रसण्ड जय जय जितवैरी वर्गप्रसण्ड जय जय गजमुख जय वक्रतुण्ड जय जय गजमुख जय वक्रतुण्ड जय जय स्वामिन् जय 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 जय। मूषकवाहन मुनिगण वन्द्य दोसरगीत दुरितासुरवृन्द मूषकवाहन मुनिगण वन्द्य दोषरगीत दुरितासुरवृन्द சேஷபூஷண சிவவாரிதி சந்திர சேஷபூஷண சிவவாரிதி சந்திர பூஷித பரிஜன புண்ணியைகந்த பூஷித பரிஜன புண்ணியைகந்த ஜெய ஜெய சுவாமி ஜெய ஜெய அர்திசுதா சுத அனவத்ய சரித பத்ர பக்த பவ பயஹர முதித அத்ரிசுதா சுத அனவத்ய சரித பத்ர பக்த பவ பயஹர முதித ருத்ரோதிதருஜு மஸ்தக சகீத ருத்ரோதிதருஜு மஸ்தக சகீத சத்ருப சரசிஜ சமுதித நூத ஜெய ஜெய சுவாமின் ஜெய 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 லம்போதரதீர லாவண்யசார கம்புசுதாநிதி கற்பூர கௌர லம்போதரதீர லாவண்யசார கம்புசுதாநிதி கற்பூர கௌர சாம்ப சதா சிவ சத்கிருதி சதுர சாம்ப சதா சிவ சத்கிருதி சதுர சாமவேத கீத சகலாதார சாமவேத கீத சகலாதார ஜெய ஜெய சுவாமின் ஜெய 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 சக்ராதி சுரகண சன்னுத சரண சாத கும்பமணி திவ்யாபரண சக்ராதி சுரகண சன்னுத சரண சாத கும்பமணி திவ்யாபரண धिकृतगणविघ्न तिमिरावरण धिकृतगणविघ्न तिमिरावरण धीर नारायण दीप्त सुकरुण धीर नारायण दीप्त सुकरुण जय जय स्वामिन् जय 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 सिद्धिविनायकमूर्ति की जय।